சமீபத்தில் நடந்த 2025 ஆசிய கோப்பையில் இந்தியாவின் புதிய நாயகனாக விளங்கிய அபிஷேக் சர்மா மீது பாகிஸ்தானின் அதிவேக பந்துவீச்சாளர் இஹ்சானுல்லா கடும் சவால் விடுத்திருக்கிறார். என் பந்துவீச்சில் அபிஷேக் சர்மா 3 பந்துகள் கூட தாங்க மாட்டார் என்று பெருமையோடு சொன்னார். ஆனால் இதே இஹ்சானுல்லா தற்போது காயத்தால் அணிக்கே வெளியே. இதை கேட்ட இந்திய ரசிகர்கள் முதலில் அணிக்கு திரும்பு, பிறகு சவால் விடு என்று சமூக வலைதளங்களில் மீம்ஸ் மழை பொழிய வைத்தனர். அபிஷேக் சர்மா பற்றி சொல்லணும்னா இவர்தான் ஆசிய கோப்பை ஹீரோ. 7 போட்டிகளில் 314 ரன்கள், 3 அரை சதங்கள், ஸ்ட்ரைக் ரேட் 200க்கு அருகே பந்துவீச்சாளர்களை சுவாசமே அடைக்க வைத்தார். அதே சமயம் அபிஷேக்கின் பயணம் எளிதல்ல. 1018 அண்டர் 19 உலகக்கோப்பை வெற்றிக்கு பிறகு சீனியர் அணிக்குள் வர 6 ஆண்டுகள் கடின உழைப்பு. ஆனால் அதற்கெல்லாம் பதிலாக அவர் சொன்ன ஒரு வரி ரசிகர்களை கவர்ந்துடுச்சு. சிலர் லிஃப்ட் போட்டு மேலே போவாங்க, நான் படிக்கட்டில் ஏறி வந்தவன், அதுதான் எனக்கு பெருமை. இஹ்சானுல்லா வாயால் சவால் விடுறார், அபிஷேக் சர்மா பேட்டால் பதில் சொல்றார். ஒரு பக்கம் ஆணவம், மறுபக்கம் நம்பிக்கையும் உழைப்பும். யார் ஜெயிப்பார் என்று ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள்.